SBI net பேங்கிங்ல ஒரு Beneficiary எப்படி ஆட் பண்றது அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த Beneficiary அப்படின்னா என்ன, Beneficiary Add பண்றதுனால என்ன யூஸ் இருக்கு அதை பத்தி பார்க்கலாம். Beneficiary அப்படின்றது உங்களோட பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து நீங்க நெட் பேங்கிங் அல்லது மொபைல் பேங்கிங் மூலமா யாருக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்றீங்களோ அவங்க தான் Beneficiary. அதாவது நீங்க நெட் பேங்கிங் அல்லது மொபைல் பேங்கிங் மூலமா உங்க ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அல்லது வேற யாருக்காவது பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க அப்படின்னா நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ற பணத்தை யார் ரிசீவ் பண்றாங்களோ அவங்க தான் Beneficiary. பெனிஃபிஷரியோட தமிழ் மீனிங் வந்து பயனாளர். அதாவது பெனிஃபிஷரியை தமிழ்ல பயனாளர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து Beneficiary Add பண்றதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா நீங்க உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கவுண்ட்டுக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க அப்படின்னா நீங்க யாருக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்களோ அவங்களோட நேம், பேங்க் அக்கவுண்ட் நம்பர் மற்றும் IFSC code போன்ற டீடைல்ஸை என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு முறையும் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அந்த டீடைல்ஸை திரும்ப திரும்ப என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனா நீங்க யாருக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்றீங்களோ அவங்களோட நேம், பேங்க் அக்கவுண்ட் நம்பர் மற்றும் IFSC code இந்த டீடைல்ஸை ஒரு முறை Beneficiary லிஸ்ட்ல ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டீடைல்ஸ் எல்லாம் சேவ் ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட நபருக்கு நீங்க எப்ப மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் அவங்களோட பேங்க் டீடைல்ஸை என்டர் பண்ண தேவையில்லை. ஏன் அப்படின்னா அவங்களோட பேங்க் டீடைல்ஸ் வந்து ஏற்கனவே Beneficiary லிஸ்ட்ல சேவ் ஆயிடுச்சு. ஸோ நீங்க மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது Beneficiary லிஸ்ட்ல இருக்கிற அவங்களோட நேமை மட்டும் செலக்ட் பண்ணா போதும், அவங்க பேங்க் டீடைல்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காவே ஃபில் ஆயிடும். நீங்க ஜஸ்ட் அமௌண்ட்டை மட்டும் என்டர் பண்ணி டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நீங்க ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஒரு முறை மட்டும்தான் டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டீங்க அப்படின்னா நீங்க Beneficiary லிஸ்ட்ல ஆட் பண்ணாம டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். சப்போஸ் அந்த நபருக்கு நீங்க அப்பப்ப ரெகுலரா டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க அப்படின்னா Beneficiary லிஸ்ட்ல ஆட் பண்ணிட்டா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண ஈஸியா இருக்கும். இப்போ SBI net பேங்கிங்ல ஒரு Beneficiary எப்படி ஆட் பண்றதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது லேப்டாப்ல ப்ரௌசரை ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு அதுல SBIயோட நெட் பேங்கிங் பேஜை ஓபன் பண்ணுங்க. அல்லது அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓபன் ஆகும். இதுல உங்களோட யூசர் நேம், பாஸ்வேர்ட் மற்றும் கேப்சா இந்த மூணையும் டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்க பேங்க் அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்க. சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட நெட் பேங்கிங் ஓப்பன் ஆயிடும். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அடுத்து இந்த இடத்துல வந்து ஆட் அண்ட் மேனேஜ் Beneficiary அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு கேட்கும். இந்த இடத்துல உங்களோட ப்ரொஃபைல் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பெனிஃபிஷரியை மேனேஜ் பண்றதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல நீங்க SBI beneficiary add பண்ண போறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட்ல இருக்கிற SBI beneficiary அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. Suppose other bank beneficiary add பண்றீங்க அப்படின்னா, அதாவது SBI bank account இல்லாம இந்தியன் பேங்க், HDFC bank போன்ற அதர் பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸை ஆட் பண்ண போறீங்க அப்படின்னா அதர் பேங்க் beneficiary அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. நான் வந்து இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸை ஆட் பண்ண போறேன். அதனால அதர் பேங்க் beneficiary அப்படின்றத கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பெனிஃபிஷரியோட டீடைல்ஸை டைப் பண்ணுங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பெனிஃபிஷரியோட நேம் மற்றும் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே அட்ரஸ் இருக்கும். இந்த அட்ரஸ் வந்து ஆப்ஷனல் தான். நீங்க வேணும்னா டைப் பண்ணிக்கலாம், இல்ல அப்படியே விட்டுடலாம். அடுத்து இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் லிமிட்டை செட் பண்ணணும். அதிகபட்சமா 10 லட்சம் வரைக்கும் டிரான்ஸ்ஃபர் லிமிட்டை செட் பண்ணலாம். நான் வந்து 5 லட்சத்தை செட் பண்றேன். நீங்க எவ்வளவு வேணும்னாலும் செட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா IFSC code மற்றும் லொகேஷன் அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதுல ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணுங்க. நான் வந்து IFSC கோடை செலக்ட் பண்றேன். செலக்ட் பண்ணிட்டு பெனிஃபிஷரியோட IFSC கோடை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு இந்த இடத்துல இருக்கிற செக் பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல நீங்க என்டர் பண்ண டீடைல்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் beneficiary டீடைல்ஸ் வந்து ஆட் ஆயிடும். இப்போ பெனிஃபிஷரியை நீங்க அப்ரூவ் பண்ணணும். அது எப்படி அப்படின்னா இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அப்ரூவ் now அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இப்போ மறுபடியும் ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு கேட்கும். ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. அடுத்த பேஜில் அப்ரூவல் டைப்பை சூஸ் பண்ணணும். இதுல அப்ரூவ் beneficiary அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து நீங்க ஏடிஎம் மூலமா அப்ரூவ் பண்ண போறீங்களா இல்ல ஓடிபி மூலமா அப்ரூவ் பண்ண போறீங்களா அப்படின்றத சூஸ் பண்ணணும். நான் ஓடிபியை சூஸ் பண்றேன். சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல பெனிஃபிஷரியை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்க பேங்க் அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஏற்கனவே ஓடிபி நம்பர் வந்திருக்கும். அந்த ஓடிபி நம்பரை டைப் பண்ணிட்டு அப்ரூவ் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஆட் பண்ண beneficiary வந்து சக்சஸ்ஃபுல்லா அப்ரூவ் ஆயிடும். நீங்க beneficiary ஆட் பண்ணும்போது காலையில் 6 மணிலிருந்து நைட் 8 மணிக்குள்ள ஆட் பண்ணீங்க அப்படின்னா beneficiary வந்து 1 ஹவர்ல ஆக்டிவேட் ஆயிடும். சப்போஸ் நீங்க நைட் 8 மணிக்கு மேல ஆட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நாள் தான் ஆக்டிவேட் ஆகும். இந்த வீடியோல SBI net பேங்கிங்ல பெனிஃபிஷரியை எப்படி ஆட் பண்றதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.